அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது மறை கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியாக பாகம் 63வது பாகத்தை இப்போது நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கவுமுகள், அவர்களுடைய இனத்தவர்கள், அதாவது பனி இஸ்ராயல்கள், இவர்கள் ஒரு காளை மாட்டை அறுத்து பலியிட வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு கட்டளையிட்டான். அதன் பல பகுதிகளாக ஏற்கனவே உங்களுக்கு பதிவு செய்திருக்கிறோம். அதில் முக்கியமான சில செய்திகளை இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதில் ஒரு காளை மாட்டை நீங்கள் அறுக்க வேண்டும் என்று அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். நீங்கள் ஒருவரை கொன்றுவிட்டு அது குறித்து விவாதித்து கொண்டிருந்ததையும் எண்ணி பாருங்கள். நீங்கள் மறைத்து கொண்டிருந்ததையும் அல்லாஹ் வெளிப்படுத்தினான். அதன் மாட்டின் ஒரு பகுதியை அவரை கொல்லப்பட்டவரை அடியுங்கள். அதாவது மாட்டிலிருந்து ஒரு சிறு பகுதி இறைச்சியை எடுத்து கொல்லப்பட்டவரின் சடலத்தில் அடியுங்கள் என்று கூறினோம். அவ்வாறு அல்லாஹ் இறந்தோரை உயிர்ப்பிக்கிறான், நீங்கள் விளங்குவதற்காக தனது சான்றுகளை உங்களுக்கு காட்டுகிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 26வது அத்தியாயத்தில் 67, 72, 73 ஆகிய வசனங்களில் இந்த தொடர்ச்சியை நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதாவது அவர்களுடைய சமூகத்தவர்களில் ஒருவர் கொல்லப்பட்டு விட்டார், அது யாருன்னு தெரியல. அதை பற்றி அந்த மக்கள் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, உன்னுடைய இறைவன்கிட்ட கேட்டு சொல்லு, கொலை செஞ்சது யார் என்று. அதற்காக தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மாட்டை அறுக்க சொன்னான். அந்த ஆட்டை அறுத்து என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்டிருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் ஏராளமான கேள்விகளை கேட்டு சுமைக்கு மேல் சுமையை சுமந்து அந்த மாட்டை அறுத்தார்கள். பிறகு அந்த மாட்டிலிருந்து அந்த இறைச்சியில் ஒரு துண்டை எடுத்து இறந்து போனவரின் சடலத்தை அடியுங்கள் என்று இறைவன் கூறினான். அதன் பிறகு அவர்கள் அந்த சடலத்தில் அடித்தவுடன் அவர்கள் உயிர் பெற்று எழுந்து தன்னை கொன்றவன் யார் என்பதை காட்டி கொடுத்தார். இந்த சம்பவத்தை விளக்குவதற்காகத்தான் இந்த ரெண்டாவது அத்தியாயமான பகராவில் 67லேருந்து 73 வரை இந்த வரலாற்றை அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். இப்படி தங்களுக்கு சுமைகளுக்கு மேல் சுமைகளை சுமந்து கொண்டவர்கள் தான் பனி இஸ்ரவேலர்கள். ஒரு வார்த்தையை ஒரு தடவையை கேட்டு அதன்படி நடப்போம் என்று இருக்க மாட்டார்கள். தொடர்வோம்.